யாரு சிஎம் வந்தா நல்லா இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புதுசாக யாருன்னா ஒருத்தர் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் வந்தாலும் ஒன்று தான் கண்ணு, விஜய் தான் வருவான்.
விஜய் தான் வருவாங்க. ஏன் அப்படி சொன்னா என்னம்மா காரணம்?
தெரியலையே, பிள்ளைங்கள்லாம் உங்களாட்ட இருக்கிறவங்களாம் ரசிக்கிறாங்க, அவங்கள தானே ரசிக்கிறாங்க.
சிஎம் வருவான்னு நினைக்கிறீங்க?
அதிமுக கட்சி இபிஎஸ் தான்.
அதிமுக என்ன என்ன காரணம்?
எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் ஜி. அது ஒன்று மெயின் காரணம். ரொம்ப பிடிக்குன்றது இல்லாத அவர் பண்ணுற கொள்கைலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது எனக்கு. பக்காவாக பண்ணுறாரு.
என்னென்ன வந்தால் நல்லாயிருக்கும்.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அவர் ஓட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு நானாக தான் இருப்பேன்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? விஜய் வந்தோடனே அவருக்கு வந்து அவரோட பல விமர்சனம் வைக்கிறாங்க, அரசியல் தெரியல, அவரால் அரசியல் பண்ணிக்கிற முடியாது.
வைக்கிறவங்க சில பேர் வைப்பாங்க. அவர் வந்ததே பெரிய விஷயம் தானே, அதனால் சில பேர் அந்த மாதிரி பண்ணாலும் பண்ணுவாங்க.
அவர் என்ன மாட்டுவார், புதுசாக வரும்ல, ஒரு ஆட்சி மாறட்டுமே, அதனால் நம்மளது ஆவடி தான். ஆமாம். ஆ
உனக்குள்ள என்ன இருக்குது சொல்லு. ஸ்டாலின், எடப்பாடி, சீமான்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்ல என்ன காரணம்?
என்னன்னா இவங்க இருந்து என்ன பண்ணாங்க, சரி அவர் வந்தால் எதனா புதுசாக பண்ணுவார்ல அப்படின்ட்டு.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் சொன்ன என்ன காரணம்? ஏதாவது காரணம் இருக்குல்ல, ஏன் நான் இப்போ விஜய் ஓட்டு போடணும்னா என்ன காரணம்?
மாற்றம் ஒன்று வேணும்ல, அதனால்.
இப்போ அந்த மாற்றத்தை கொடுக்க சீமான்னு ஒருத்தர் இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அவருக்கும் போட்டோம், ஆனால் அவர் வரல. இந்த வாட்டி விஜய் கண்டிப்பாக போடுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சிஎம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? விஜய், எடப்பாடி, சீமான், ஸ்டாலின்.
விஜய் அண்ணா தான் வருவார்.
ஏன் சார் விஜய் அண்ணா வருவாருன்னு சொல்றது?
ஏன்னா அவர் நல்லது பண்ணுறாரு நிறைய, அதனால சரி அவர் அவர் மாற்றி வந்தால் இந்த தடவை எல்லாரும் நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதனால் அவர் வருவார்.
எப்படி பார்க்குறீங்க வந்து சேலத்துக்கு இப்போல்லாம் மாநாடு கூட தடை என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, அவர் நின்னாலே எல்லாமே இது நல்லபடியாக நடக்கும். எதுவுமே எதுவுமே இதுவாகாது, நல்லபடியாக நடக்கும்.
ஆனால் அவருக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்களே, இதை தாண்டி விஜய் வருவாருங்களா?
அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக போடலாம்.
சரி, நம்ம வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது டிவிக்கு?
எங்கள் ஓட்டு வந்து நாலு ஓட்டு இருக்குது அவருக்கு.
நாலு ஓட்டில் எத்தனை ஓட்டு டி விஜய்?
எல்லா ஓட்டும் அவருக்கே தான் இருக்கும்.
விஜய் தான்.
நாங்களும் விஜய் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
விஜய்க்கு ஏன் ஓட்டு போடுறோம் அப்படின்னாக்கா, அவர் மற்ற அரசியல் கட்சிகளை எல்லாம் வந்து சுரண்டி எல்லாம் சாப்பிட்டாங்க. எல்லாமே வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாடே வந்து கடத்தல் இருக்குது. அதனால் விஜய் வந்தாக்கா ஓரளவுக்கு பண்ணுவார்.
நம்ம இதில் இதுக்கு முன்னாடி எந்த கட்சி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்?
நாங்கள் இதுக்கு முன்னாடி கேப்டனில் இருந்தோம். நாங்கள் கேப்டன் இருந்தோம். கேப்டன்லேருந்து என் தங்கச்சி கவுன்சிலராக இருக்குது ஊரில்.
சரி.
இப்போ வந்து அவங்க ஏடிஎம்கே போயிட்டாங்க. நாங்கள் இப்போ புதுசாக யாருன்னா கேப்டன் மாதிரி விஜய் வரணும்னு ஆசைப்பட்றோம்.
நீங்கள் எதுக்காக விஜய் ஓட்டு போடுறீங்க?
இல்லை, எனக்கு அவர் அப்ப இருந்தே எனக்கு பிடிக்கும். ப்ளஸ் வந்து நல்லா பேசுறது எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. இந்த மாநாடு அதெல்லாம் போகிறது எல்லாமே நல்லா நேர், எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டப்பாக நல்லா பேசுகிறாருல, அதுக்காக அவர் பேசுறது இதை பிடிச்சி அவர் வரணும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
விஜய் ஆதரிக்கிறவங்களாம் அவங்களுக்கு வந்து அரசியல்
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்க, சும்மா இருக்கிறவங்க அப்படிதான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கிக்கணும். நம்ம பாட்டுக்கு என்ன போயினே இருக்கணும்.
வெற்றி பெற மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க விஜய்.
கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
கண்டிப்பா அவர் தான் வருவான். யாரா இருந்தாலும் ஏடிஎம்கே இருந்தாலும் சரி டிஎம்கே இருந்தாலும் நாங்களாம் எல்லாருமே இந்த விஜய்க்கு தான். டி எங்க வீட்டு சைடு எல்லாமே விஜய்.
எங்கள் குடும்பத்தில் மொத்தம் பதினாறு ஓட்டுக்குது. என் நான், எங்கள் தம்பி, எங்கள் தங்கச்சி, என் பசங்க, எங்கள் மாப்பிள்ளை எல்லாருமே அந்த பதினாறு ஓட்டு இருந்துச்சு விஜய்க்கு தான். விஜய்க்கு தான்.
விஜய் தான் வருவோம்.
ஏமா விஜய்னா உங்களுக்கு பிடிக்கும்?
கண்ணா அவர் நடிகர்ல எல்லாம் பசங்களை மசிக்கிட்டார் இல்லை, அதனால்.
அடுத்து எம்ஜிஆர் மாதிரி வருவாராமா?
தெரியல சாமி, அது வந்தால் தான் தெரியும்.
நீங்க யாருக்காவது ஓட்டு போட்டு இருந்திருப்பீங்க, யாருக்கு ஓட்டு போட்டீங்க? இனி ஏன் விஜய்?
இது வரைக்கும் போட்டது ஜெயலலிதாவுக்கு போட்டோம்.
சரி.
அப்புறமா வந்து இப்போ யாருக்கு போடுறோமோ அதுதான் தெரியல. இப்போ எல்லாரும் ட்ரீட்மெண்ட் கேட்குறாங்களே, அப்போல்லாம் வந்து செத்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் கேட்க மாட்டாங்க, தாய் தகப்பன் பேர் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, இப்போ எல்லாமே கேட்குறாங்களே.
இப்போ வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குமா?
எங்களுதா மூணு ஓட்டு இருக்குது.
மூணு ஓட்டு யாருக்குமா?
அது யாருக்கு போடுவாங்களோ? மருமகன் மகன், ஐயா இல்லை போயிட்டாரு, நான் மட்டும்.
நீங்க யாருக்கு போட வாய்ப்பு இருக்கு?
அதுதான் அவங்க யாருக்கு சொல்கிறாங்களோ அப்படிதான்.
சரி, சரி
சரிப்பா, சரிம்மா.
விஜய் தான், வேற எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்போ தான் விஜய் ரசிகர்.
முன்னாடி ஏதோ கட்சிக்கு போட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் விட்டுட்டு
அது போட்டோம். அப்போ விஜய் வரல, அதனால போட்டோங்க. இப்போ வந்து விஜய் வர்றாரு, அவருக்கு போட்டுக்கிறேன்.
ஆனா வந்து இல்ல, அப்படி இல்லை. இப்போ வந்து எப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து ஏடிஎம்கேக்கு தான் போடுவேன், டிஎம்கேக்கு தான் போடுவேன்
அதெல்லாம் இல்லை. நாங்கள் அதான் சொல்கிறேன், அப்போ வந்து விஜய் வரல, அதனால நாங்கள் போட்டோங்க. இப்போ விஜய் வர்றாருன்னு விஜய்க்காக மட்டும்தான் போடுவோம். எப்போவுமே அவர் எப்போ ஆட்சியில் இருந்தாலே அவருக்கு தான் போடுவோம், வேறு யாருக்கும் நாங்கள் போட மாட்டோங்க. நன்றி.
ஆனால் நம்ம மக்கள் மத்தியில் வந்து ஒன்று ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மோஸ்ட்லி விஜய் தான் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. விஜய் அண்ணா வந்தால் நல்லா இருக்கும்.
நம்ம வீட்டில் வந்து எத்தனை ஓட்டு இருக்கு?
எல்லா ஓட்டும் விஜய் அண்ணாக்கு தான்.
அப்படி ஒரு குடும்பமே மாறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா நம்ம ஏடிஎம்கே டிஎம்கே ஏதோ ஒரு கட்சிக்கு போட்டு இருப்போம். விஜய் வந்தோடனே ஃபுல் ஓட்டும் விஜய்க்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ இருக்கு. ஏன்னா போன தடவையே மாற்றி பார்ப்போம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக எல்லாரும் விஜய் அண்ணாக்கு தான் ஓட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you thank you.
எத்தனை ஓட்டு இருக்கு?
ஆறு ஓட்டு.
ஆறு ஓட்டுல எத்தனை ஓட்டு டிவிக்கு?
எல்லாமே அவருக்கு தான்.
இந்த ஓட்டுல இதுக்கு முன்னாடி எங்க போட்டுருந்தீங்க சார்? எந்த கட்சியில இருந்தீங்க?
எங்களுக்கு எந்த மனசு பிடிச்சிருக்கோ அப்படிதான் போட்டுட்டு இருந்தோம்.
சரி, ஆனா இனி வந்து
விஜய்க்கு தான் போடணும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் சிஎம் விஜய் தான்.
விஜய் தான் ப்ரோ.
என்ன காரணம் அப்படி சொல்லுங்க?
ப்ரோ, இதுக்கப்புறம் ஒரு மாற்றம் வரணும்ல. ஏற்கனவே ஏடிஎம்கே டிஎம்கே இவங்களே தான் ஆண்டுன்னு இருக்கிறாங்க பரம்பரை பரம்பரையா. இதுக்கப்புறம் வந்து ஒரு மாற்றம் வரணும்ல. ஒருத்தர்கிட்ட கொடுத்து பார்ப்போம், அவர் நல்லா பண்ணுவாருன்னு தோணுது எங்களுக்கு. ஆமாம், எல்லாமே டிவிகே தான்.
எல்லாருமே
ஆமாம், முன்னாடி வந்து எல்லாருமே வந்து ஏடிஎம்கே இருந்தாங்க, இப்போ டிவிகே தான்.
நம்ம வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்கும் விஜய்?
எல்லாரும் விஜய் ஓட்டு தான்.
இதுக்கு முன்னாடி இந்த ஓட்டு எங்க இருந்துச்சு?
சீமானுக்கு போட்டுட்டு இருந்தோம்.
அண்ணா நீங்க விஜய் தான்.
நான் விஜய் தான் சார்.
ஏன், என்ன காரணம்னா?
ஆமாம், விஜய் வந்தால் நல்லா இருக்குன்றது ஒரு அபிப்பிராயம்.
ஏன் சீமானுக்கு போட்டுட்டு விஜய்க்கு போட்டீங்கண்ணா?
இப்போது அவருக்கு ஒன்றும் அவ்வளோ இல்லை, இப்போதைக்கு செய் நல்லா செய்வார்னு நினைக்கிறோம். அவர் நம்பிக்கை இருக்குது.
விஜய்க்கு மேல ஒரு நம்பிக்கை இருக்குது. எத்தனை ஓட்டு இருக்குண்ணா?
எங்கள் சைடு ஒரு ஃபேமிலியில் ஒரு ஐம்பது ஓட்டு இருக்கும்.
ஐம்பது ஓட்டு இருக்கும்.
ஆமாம்.
இது ஐம்பது ஓட்டு சீமானுக்கு போய்க்கிறது ஓட்டாண்ணா?
ஆ இல்லை, எல்லாம் மாறி மாறி போயிட்டுருக்கோம். நம்மளோட தரப்பு மட்டும் தான் நம்ம சொல்ல முடியுங்க.
விஜய்க்கு தான் ஓட்டு இருக்கு.
விஜய்க்கு தான்.
நன்றி.
நன்றி.
ஆனால் வந்து இந்த போட்டியில் நாலு பேர் இருக்காங்க, சீமான், விஜய், ஸ்டாலின். சீமான் எப்படி பார்க்குறீங்க?
சீமானியும் நல்லது தான், நல்லா சூப்பர் டைப் தான். ஆனால் அவர் முன்ன ஃபஸ்ட்டு இந்த மாரி இப்போ இல்லை. அவர் இப்போ எடப்பாடி எப்படி பண்ணுறாரோ அந்த அளவுக்கு அவர் ஃபஸ்ட்டு பண்ணியிருந்தார். இப்போது அவர் அந்த அளவுக்கு பண்ணலை.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் எனக்கு சுத்தமாக பிடிக்காது ஜி.
சரி, விஜய்.
ம் விஜய் கூட எனக்கு பிடிக்காது ஜி. உண்மையிலே விஜய் பிடிக்காது ஜி. ஏன் பிடிக்காதுன்னா அது முதலேருந்தே எனக்கு பிடிக்காது. இதே அஜித்னா சொல்கிறீங்களா பக்கா, எனக்கு அவர் பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா இப்போது இப்போ நாற்பத்தோரு பேருங்களா, அதுலேருந்து இன்னும் சுத்தமாக பிடிக்காம போயிடுச்சு ஜி. அவர் கரெக்டாக ஒரு ப பசங்க பசங்களையோ மக்களையோ எல்லாரையும் யாரையுமே கரெக்டாக ஒரு அனுசரித்து போகல. அவர் அந்த படத்தில் என்ன பண்ணுறாரோ சீன் போடுறாரோ அதே மாரி தான் சீன் போடுறாரோ தவிர, அதனாலே எனக்கு முதலேருந்தே அவர் பிடிக்காது. அதான் ஜி, வேறு எதுவும் இல்லை.
அதனால் அரசியலுக்கு தானே பிடிக்கல.
எனக்கு அரசியல் வந்தாலும் பிடிக்காது ஜி. அதனாலே தான் மெயின் காரணம். அவர் முதலேருந்தே எனக்கு பிடிக்காது. இப்போ அரசியல் வந்ததுனால கூட ஒழுங்காக பண்ணால் பரவாயில்லையா, பண்ணலை. அதனாலே எனக்கு பிடிக்கும்.
ஆனால் வந்து நம்ம ஒரு எடப்பாடி அவர்கிட்ட வந்து இதை மாதிரி குறையெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க? தவழ்ந்து வந்து ஆட்சியை பிடிச்சாரு,
ஆ அது ஜி நான் ஒன்று சொல்கிறது நல்லா கேட்டுங்க. அவர் தகுந்து வரட்டும், உருண்டுக்குன்னு கூட வரட்டும், பன்னெண்டு கூட வரட்டும், ஆனால் சொன்ன இடத்துல சொன்ன மாரி வந்து நின்னாரா? சசிகலா தூக்கி எட்டை போட்டு வந்தார்ல. நீ அவங்க அவங்க காலில் வந்து தான் நீ முன்னே வந்தேன்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் அவங்களே தூக்கி எட்டை போட்டு காலை வாரம் கை வாரம் அதான் கட்சி சார், அதான் சார் அரசியல்.
காலை வாரிட்டாரு அப்படிங்கிறாங்களே.
அப்படி தான் சார் பண்ண முடியும். அரசியல் என்ன நினச்சிக்கிறீங்க?
இந்த அமைதிப்பட சத்யராஜ், அமைதிப்பட சத்யராஜ் மாதிரி.
ஒருத்தரை காலை வாரினா தான் அதே தான் அதே தான் ஜி. அப்படி பண்ணால் தான் ஜி முன்னே உட்கார முடியும். அப்போ நம்ம ஒருத்தர் முன்னேறி வரணும்னா ஒருத்தரை மெரிச்சிட்டா தான் முன்னேறி வர முடியும். அதனால் அப்படி பண்ணுறது வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் பண்ணது நல்லது தான்.
இல்லை அதே சார்னு சொல்லி கேவலமாக பேசுகிறாங்களே.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்ல தான் ஜி சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆள் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்ல தான் செய்வாங்க.
அமைதி அமைதி படம் தான்.
அதில் ஒருத்தன் என்ன மாரி யாரோ ஒருத்தனை இந்த மாரி காரணம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் என்னோட இது பேச முடியும். சும்மா இருக்கிறவங்களாம் அது இப்போது திமுக இருக்கிறாங்கன்னா திமுக கட்சியை பற்றி எதனா பேசினா அவங்களுக்கு கோவம் வரும். அதிமுக இருக்கிறாங்கன்னா அதிமுக பற்றி பேசினா எதனா கோவம் வரும். பிஜேபி இருக்கிறாங்கன்னா பிஜேபி பற்றி எதனா பேசினா கோவம் வரும். அதுமாதிரி டிவிகே இருக்கிறாங்க tvk பற்றி வரும். சீமானு பார்த்தீங்கன்னா அவர் பற்றி அந்த மாதிரி அவங்கவுங்க இதில் அவங்கவுங்க கொள்கையில் அவங்கவுங்க மாதிரி அவங்கவுங்க போவாங்க. ஆனால் நம்ம வந்து பொதுவாக பேசிட்டு போகிறோம். இவன் தான் நல்லவன் அவன் தான் கெட்டவன் இல்லை, நீ என்ன பண்ணுறியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்து போவோம். அதான் ஜி.
நன்றிங்க.
Okay G.
இப்போ சாய்ஸ் அப்படின்ட்டு ஆட்டோ, விசிலு, வெற்றி கோப்பை, டிராஃபி, இது மூணு எது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆட்டோ இருந்தாலும் ஓகே தான்.
ஆட்டோ இருந்தால் ஓகே. என்ன என்ன காரணம்? tvk பற்றி என்ன நினைக்கிறீங்க?